Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொருள் மட்டும் வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். இது வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லாவே இந்த ஹேர் டை வந்து பெர்மனண்ட்டாகவே உங்களுடைய கிரே ஹேர் ஃபுல்லாகவே பிளாக்காக வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. அந்தளவுக்கு நல்ல இயற்கையான நம்ம அதாவது நெல்லிக்காய், மலை நெல்லிக்காயும் கருவேப்பிலை இலை வச்சு செஞ்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வந்து நல்லா இப்போ வந்து சில பேர்த்துக்கு லைட்டாக லேசாக முடி இருக்கும். அதே சமயத்தில் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முடியே இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துலலாம் உங்களுக்கு முடி நல்லா வளரும். பேபி ஹேர் நல்லாவே வளரும். வாங்க வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி செய்யலான்னு. இதுக்கு வந்து ரெண்டு மலை நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கப், அதாவது ஒரு ஏழு கொத்து கருவேப்பிலை இலையை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. எல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதாவது டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கவங்க இதை வந்து தாராளமாக போடலாம். இந்த ஹேர் டை போடும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரெண்டு பொருளுமே நல்லா முடிய கருமையாக ஆக்குற பொருள் தான். ஸோ நீங்கள் ப எந்த வித ஒரு ஹெசிடேட் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வந்து ஹேர் முழுசும் நல்லா அப்ளை பண்ணி பார்த்துட்டு வரும்போதே உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை இலையும் நெல்லிக்காயும் வந்து இதில் போட்டாச்சு. இது கூடவே வந்து டீ பவுட்ரு தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வடிகட்ட தான் போகிறோம். ஸோ நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரை இதோட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். டீ பவுட்ரு பொதுவாகவே வந்து ஏன் போடுறோன்னா நல்லா கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் முடி வளர்ச்சிக்கும் அதுவும் வந்து ஒரு ஒரு துணையாக உங்களுக்கு இருக்குங்க. அதற்காக மட்டும்தான் நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. நல்லா எந்த அளவுக்கு உங்களால் நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ நல்லா வடிகட்டிடுங்க. ஏன்னா நமக்கு அந்த கருவேப்பிலை நெல்லிக்காவோட அந்த லிக்விடு மட்டும் தான் தேவைப்படும். ஸோ அதுக்காக நம்ம வடிகட்டிடுவோம். இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஜல்லடை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. ஏதாவது வந்து நல்லா ஒரு லேசான துணி எடுத்து நல்லா வடிகட்டிடுங்க. இந்த ஹேர் டை வந்து இப்போ உங்களுக்கு வந்து கம்மியான கிரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னு பாருங்களேன், அவங்க வந்து ஒரு நாள் மட்டும் வீக்லி நீங்கள் போட்டால் போதும். இல்லை உங்களுக்கு பரவல நிறைய முடி கிரே ஹேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் தாராளமாக ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட நீங்கள் தாராளமாகவே போடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஹீட் பண்ணிவிடுவோம். இதை ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் கருவேப்பிலையில் எந்த ஒரு லீவ்ஸ் நம்ம எடுத்தாலும் லோ ஹீட்டில் தான் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணுங்க.
ஹை ஹீட்டில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து, ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து பிடிச்சிரும். அந்தந்த இடத்துல வந்து பேட்ச் பேட்சாக உங்களுக்கு நின்றுட்டுக்கும். அதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். லோ ஹீட்டில் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் வந்து ஹேர் டை பண்ணணுங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தாங்க நம்ம பண்ணணும். இப்போ இதை நீங்கள் கிளறிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நல்லாவே பிளாக்காக வந்து அந்த லிக்விட் வந்து மாற ஆரம்பிச்சிரும். இது வந்து டக்குன்னு வந்து இந்த ஹேர் டை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இப்போ இது நல்லா பாருங்கள் கொதிச்சு வருது. எப்படி வந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நம்ம வைக்க வேண்டியது இருக்கும். நல்லா கலர் மாறணும். அதே சமயம் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வந்து உங்களுக்கு அரை டம்ளராக அப்படியே வந்துட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இரும்பு கடாய் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறனால தான் உங்களுக்கே புரியும். நல்லாவே பாருங்கள், கலர் வந்து நல்லா லைட்டு பிளாக் கலராக இப்போ இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து இண்டிகோ பவுட்ரு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து அவுரி இலை பவுட்ரு தான். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லாட்டி ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வந்து எக்ஸ்பிரி வந்து கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. எக்ஸ்பிரி வந்து பார்க்க நானே சில சமயம் பார்க்காம வாங்கிட்டு வந்து அந்த கலர் பார்த்திங்கன்னா க்ரீனாகவே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இந்த பவுட்ரு வாங்கும்போது வாங்கிடுங்க. இப்போ இந்த இண்டிகோ பவுடர் நம்ம மூணு ஸ்பூன் பண்ணிட்டு போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா இப்போ இந்த அளவுக்கு கிளறிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வச்சா போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா இண்டிகோ பவுடர் நல்லா ஹீட் பண்ணனால நல்லா வந்து டக்குன்னு வந்து அந்த பர்பிள் கலர் வந்து இந்த லிக்விடோடு சேரும்போது நல்லா கரும் பிளாக்காக உங்களுக்கு மாறிடும். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் தாராளமாகவே வச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும், ஃபங்க்ஷன் போகணும், இல்லை ஆஃபீஸ் போகணும், இல்லை ஏதோ ஒரு பக்கம் போகணும் அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே யோசிக்கவே திங்க் பண்ணாமல் டக்குன்னு இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போகலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்க டைமே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு வேலை முடிஞ்சிருங்க. இப்போ இது பாருங்கள், நம்ம இரும்பு கடாயில் எடுத்து ஜஸ்ட் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் விட்டுருக்கோம். ஆனால் பாருங்கள், நல்லாவே வந்து கருப்பு கலராக உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாள், அதாவது மு முந்தினத்த நாள் வந்து நீங்கள் வந்து நல்லா ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஹேரை வந்து நாலு பார்ட்ஸாக பிரித்து பேட்ச் பேட்சாக வந்து எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் ஸ்கேல்ப்லேருந்து தாராளமாக வந்து இந்த ஹேர் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது அப்படியே நல்லா காய வச்சுருங்க. நல்லா ஏரில் உட்காந்து நல்லா காய வச்ச பின்னாடி நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு நாள் கழித்து கூட தாராளமாக ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு இந்த ஹேரில் வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஏன்னா அவுரி இலை பவுடர் வந்து அப்புறம் கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்துருக்கனால உங்களுடைய முடி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணும்போதே நல்லா வந்து கவர் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நல்லாவே பிளாக்காகவும் மாறிடுங்க.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.